இந்த நிலைமைக்கு காரணம்
ஓதடி தேவடியா ஓ. ஏ வந்துட்டா பாரு, வந்துட்டா பாரு.
எப்படியா மேடம், எப்படியா மேடம்? ஒட்ட பின்னாடி போய்
செல்லம்
இன்னும் ஆள் யாரும் கிடைக்கலையா?
டேய்
வெறி எடுத்துக்கிச்சா? எங்கன்னா தரையில போட்டு தேய்ச்சிங்க.
ரொம்ப நேரம் பேசிங்கடா, ரொம்ப நேரம் இங்கதான் பேசிங்கடா.
நான் சொன்னாலா?
பாரா.
ஐயோ, நான் ஆப்ரேஷன் பண்றது தேவடியா முட்டை
டேய், என்னதான் பண்ணாலும் அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
சொன்னாலா இல்லையா?
போடு போடு, நீ தான் போடு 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 அவளை போடு.
ஏய்
உனக்கு நான் நல்ல சாவு வருமாடா?
வராது.
உனக்கு நல்ல சாவு வருமா? நீ சீக்கிரமா செத்துரு விட.
ஐயோ, உன்னை சாவ சொல்றானே. நான் வாழணுமா? நான் வாழணுமா? நான் வாழணுமா? நான் வாழணுமா? கூட்டிட்டு வீசாமியா ராஜா.
ஐயோ, அதை அடிச்சு உள்ள தள்ளாதம்மா. அதை காட்டித்தான் ஓனர் ஆண்ட ஒரு 10,000 ரூபாய் கேட்டுக்கிறேன்.
ஐயோ,
ஏய் இங்க வா.
போடு அவளை, போடு போடு.
1000 தான் அவ தேவடியாளா இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் ஒன்னும் தாலி கட்டினானா இல்லையா?
ஏய்
யாரு அவ? செவிடியாடா, செவிடியாவோ?
ஐயோ, கேளுடா.
கத்தாத தேவடியா அப்படின்னு வாயில என் கோலை விட்டு ஆடுவான். ஆடுகிறியா எங்கடா? கடவுளே,
போடுற அவளை.
1000 தான் தாலி கட்டினாளா? 1000 தான் இருந்தாலும் தாலி கட்டினாலும் வேலைக்கிட்டு வேலைக்கிட்டு வைப்பாங்க.
அவ தெளிவா சொல்றேன்.
மணி இப்பதான் 2 மணி.
நான் நீ இது மாதிரி பேசணும் நீக்கிடுவேன் நானு.
அது நீக்கெல்லாம் விட்டுட்டு போய்க்கிறா இருப்பா.
ஐயோ,
சிரிச்சிங்க அடிப்பீங்க. ஐயோ ஐயோ, ஏன்டி தேவையா சிரிக்க ஜென்மம் எடுக்கிற?
என்னடா
கடவுளே, என்ன பேர் கடிக்குதா?
சிரிக்கிறடாவா?
ஏய், ஆட்டம் ஆட வந்தவ தானே அவா? பில்லு கட்டு.
என் மானத்தையே வாங்குறாது.
அது ஒண்ணும் இல்லைம்மா,
கரண்ட்
நான் உள்ளதை சொல்லட்டுமா? வண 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 வண. ஏன் அவளாண்ட உத வாங்கி சாவ போறேன்? காசா பணமா? இங்க வா. ஆ சொல்லு. ஆ ஆ
இருக்காதே.
உச்சியில பக்கம் பகுதியில் உச்சியில பக்கறீங்க. இங்க வா. சீக்கிரமா வரமா, கூப்பிட்டு சீக்கிரமா வாடா கொக்கரக்கோ.
சீக்கிரமா வாடா.
ஆ
ம்.
ஆ நீ அம்மா நீ ஆ சொல்ல. ஆ ஆ ஆ ஆ.
வாயில ஒரு வாயில போ. அவ சொல்ல மாட்டாடா.
நீ சொல்ல.
டேய் கம்முனு
இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா?
நோடா.
ஆ ஐயோ கடவுளே. இன் அது நம் அண்ணே செருப்பு அலடி.
பண்ணி
அவளை வாயில வச்சு தேய்ச்சா கூட வராதுடி, வராது.
வராதா? அவ சொல்ல தேவையில்லடா.
இந்த பாரு, துணிக்கு அந்த வெளியே வந்துருச்சு பாரு. சாப்பிட்டு யாரோ நான் இழுப்பிட்டுக்கிறானுங்க.
இதெல்லாம் என்னடா நீ தண்டா பொட்டே. சரிடா. ஏய் இங்க வா. இல்லைன்னா கார் என்ன தெரியுமா? என்னங்க மாமா அத்தா
ஆ
ஏய், அப்பா.
உசாரையா உசாரு, ஓரத்தார உசாரு. போட்டு நாய் நீ துண்ண போச்சு இல்லாத.
என்ன வேலைங்க உனக்கு?
டேய்,
ஏய், போடா போடா போடா.
ஓரையரா.
என்ன வேலை உனக்கு? தங்கச்சி, ஆமா,
என்னங்க? ஆமா, இப்ப யார் தெரியுதா?
இந்நாட்டு இளவரசி ஆணவத்தோடு பேசுவாளே இவள். பேசினாளா?
டேய் டேய், அவ யாரு?
இருளிசி இளவரசி.
அவளை பார்த்தா பயப்படலாமா?
கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு.
கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. ஐயோ ஐயோ, இளவர வெளிநாட்டு படி.
யாரு
ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
காலால விடுற வேலை,
கை கட்டுறாங்கல்ல?
காலால விடுற வேலையை கரத்தால செய்யக்கூடியவங்க.
ஏய் உக்காரு,
நான் வேலைக்கார பையன்.
முட்டி போடு.
நல்லா முட்டி போடு.
ஏசப்பா பிதா பரிசுத்த. ரத்தம் ஓட்டைக்குள்ளே நான் ஒழித்து விட்டேன்.
ஏய்
ஆவி இறங்குகிறது.
என்னங்க பாத்துங்க, கை கட்டுங்க. கை
பரசுராமே பரசுராம்
கை கட்டுங்க. அதெல்லாம் அப்போ இப்ப வெறிய அவ சோப்பு டப்பா தாங்க.
சோப்பு டப்பா.
அவ வேலைக்கு ஆக மாட்டா.
ஏய், மாபெரும் முடிச்சூட்டு விழாவிலே என்ன கண்ணு ஊட்டி ஊட்டி காட்டுற போட்டா
டேய் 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 காக்கா வடங்க.
சொல்றாங்க முகா.
இதில் யார் தெரியுதா இவள்?
உன்னுடைய தங்கச்சி.
ஏய்
இவள என் தங்கை, எனது அந்தரங்க காதலி இவள் தான்.
என்னது, உன்னுடைய காதலியா?
ஆமா.
அட சதிகார பாவி, அட மோசக்கார பாவி, இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணன்
ஏ ஊழ ஓய்வுது பாருடா. ஏய் வாடி, உங்க அம்மால ஓல வாழ, உங்க அம்மால ஒய் நெறி மூஞ்சி.
ஓல ஓல.
தொட்டு பார்க்கணும் ஆசை.
போடுற அவளை.
தொடு பா பா தொடு வாமா. ஒரு பொம்பளையாண்ட தான் 1050 ரூபாய் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஏய் உறவல டேய்.
டேய், அது மட்டுமா? என்ன சொன்ன அன்னைக்கு? என்ன சொன்ன?
புக்கு இதை எடுத்து பார்க்கணுமா? என்ன சொன்னான்னு தெரியல.
அன்று மாபெரும் சபையில எத்தனையோ பேருக்கு சபையில என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து அயல்நாட்டில் வந்தவன் கூலிக்காரன் பிச்சைக்காரன் சொன்னேன். அது மட்டுமா? என்னடா சொன்ன?
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளா,
அது மட்டுமல்ல,
வாங்குறாளா?
அதை நெத்தியில வைக்கிறாளாம்.
நெத்தியில வைக்கிறாங்களா?
அது மட்டுமல்ல,
பூஜை அறையில வணங்குவதற்காக வைக்கிறாள்.
சரி, வாங்குறாங்களா?
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளா?
அதை வாயற்படிக்கு வெளியே விடுறாளாம்.
அதுக்கு என்ன சொன்ன?
அந்த செருப்புக்கு சமம் என்று என்ன சொல்லிவிட்டாள்.
சரி,
அடி பொறம்போக்கு, அன்னைக்கு என்னுடைய கணவரை பார்த்து செருப்புன்னு சொன்னியே, அந்த செருப்போட சிறப்பு இப்ப பாத்தியா?
புறம்போக்கு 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 தானே மாவா?
பொறம்போக்குடாவ, பொறம்போக்கு பொண்ணு, கேர்த்த பொண்ணு.
அவளா புறம்போக்கு? நீ தாண்டி புறம்போக்கு.
ஏய் டார்லிங்,
நீ புறம்போக்கா இருக்கவே சுத்தம்.
1050.
வலிக்குதுங்க எனக்கு.
அரண்மனைக்கு ஓய்வு எடுத்துக்கொள்.
அது மட்டும் கிடையாது, இந்த புறம்போக்கே இந்த நாட்டு விட்டு கருத்துங்க.
நான் இவளை பார்த்து விட்டு வருகிறேன். அப்படியா?
செத்தங்க செத்தங்க.
ஏய்,
நான் அரண்மனையில போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கேன், வரீங்களா?
இவளை நான் பார்த்து விட்டு வருகிறேன். அப்படியா? சென்று வா.
எனக்கு ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறி நாள பஞ்சமே. ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறி நாள பஞ்சமே.
ஓய் ஓய் ஓய், இன்னும் அவர் யார் இல்லையாம்மா? ஏறாத வண்டி தண்ணி வந்தது. இந்த அருமையான நேரத்திலே பூண்டி நகரை சேர்ந்த புவனேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஆறு உயிர் அன்பு உள்ளம் கொண்ட மழையர் செல்வம் எனக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னும் 45 ரூபாய் குறைக்கிறது.
இன்னும் ஒரு 50 ரூபாய் குறைகிறது. அது கொடுத்தா தெம்பாக படுக்கிறேன்.
காலைல ஒரு பண்ணி போன் பண்ணுறியா? குவார்டருக்கு கேட்டுங்கிறாங்கடா, நான் கட்டிங்க பேசிக்கிறேன்.
இங்க வாங்க. இன்னும் 50 ரூபா குறையுதா? பெரிய ஆள் வேலைக்கு ஆள் இல்லையா? இதோ கூப்பிடுறாரு பாரு. என்னப்பா
ஓ, ஊரு சோறை நம்பி வந்தவனுக்கு உழைப்பதா?
வாடிங்க.
ஆமா, வாழ வாழ
அன்று என்ன சொன்னால்வார்? டேய், அன்றொரு நாள்
ஓல ஓல எங்களுக்கு தான்
ஒரு பொம்பளைக்கு அடக்கம் இருக்கணும்.
மாபெர சபையில் என்னை பற்றி என்னடா சொன்னா?
கம்பெனி கம்பெனிக்கு
மயிர புடகா சன்னா மாபெரும் சபையில வாழ வழி இல்லாத ஓடி வந்தம்மா.
எனக்குலாம் நிறைய
என்னை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்நாட்டு மன்னர் யாரு?
நம்மள நெத்தி மேல அடிக்கிற, நம்மள சப்பா,
டேய்,
தப்ப
நம்மள பல்ல கைக்கிடுவேன்,
இந்நாட்டு மன்னர் கொப்ப பேசுறது நான் ஏத்துக்கிறேன்.
கைட்டு காட்டுவேன். இப்போ
இவங்க அம்மா இந்நாட்டு மகாராணி தானே, அவள் பேசுறது நான் ஏத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் வேலை செய்ய போய்க்கிறாங்க. காசு ஏத்துற காசு ஏத்துற போய்க்கிறாங்க.
எங்க அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள்.
மகாராணி போன் பண்ணாங்க எனக்கு.
உனக்கா என்ன சொன்னாங்க?
ஜலப்பறிக்கி
மகாராஜா சாவர மாதிரி இருக்கிறாரா, நீ மயிலாடுதுறை வந்துடு, நான் ட்ரெயின் ஏறி வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் போயிடலான்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
இல்லை நீ வரலன்ட்டு நான் அறுத்துட்டேன்.
அப்படின்னு சொன்னாலா? டேய் வாடிங்க, சொல்லலாமா என்ன பத்தி?
நாத்தடிக்குது எங்க மேல.
உன் மேலதான் அடிக்குது.
பேசலாமா?
வைக்க
பெண்களுக்கு அடக்கம் தேவை.
பொறுமை தேவை, அமைதி தேவை.
என்னம்மா பயப்படுற?
உனக்கு எதுவுமே இல்லையே. கை கட்டு.
சரி, முட்டி போடு.
நானா நான் முட்டி போடவா?
கை கட்டல முட்டி போடு.
எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சிருப்பேன்.
எதுக்கு?
நம்ம உண்டு பொண்ணு. ஏய் சப்ப உம்மள வாடி சப்ப.
டேய் விடாவல, டேய் விடாவல. என்ன சொன்னா? அமைதியா இருக்க வேண்டுமா?
வாடி தப்பையா
வாய நீ மூடி முதல்ல வாய மூடி. மூடி வாய பேசுவேனே.
தோத்தக்கி
டேய் இனிமேதான் கொண்டு இந்த நாட்டில் இவளுக்கு இடமே இருக்கக்கூடாது. டேய் வடங்க.
என்னடா
என்ன? டேய்
என்ன ஐயா?
நாட்டில் இருக்கிற மாவா?
ஏய் இந்த நாட்டுல இருக்க கூடாது. களிம்பிடு போலூருக்கு. எங்கன்னா இஞ்சி மரப்பா குஞ்சு மரப்பா வித்து போச்சு.
அது என்ன இஞ்சி மரபா? டேய் போலூருக்கு போனவங்க கூட வேணாம், அந்த பக்கம் நம்ம மடக்கி வேலை உட்காந்துக்கோவா.
அப்ப போயிடு, மலேசியா பக்கத்துல போன் போடுறாங்க பாரு, போயிட்டாங்க.
போடி போடி போடி. ஏய் அடி என்ன சொல்லி கொண்ட எத்தனை ஏத்தி பேசி உதலுக்கு, எத்தனை ஏத்தி பேசி உதலுக்கு, மன்னர் மகளுக்கு மம்மத உனக்கு, மன்னர் மகளுக்கு மம்மத உனக்கு மரியாதை தெரியும் எங்களுக்கு.
நோ ரத்தம்
அடி தெரியாதா?
பாப்பாவை கலக்கிருந்தா
போய் போற
என்ன முன முனந்து நம்மள ஏரி வேலை பணம் வாங்க மாட்டேன்.
என்னவா என்ன முனமோ?
ஏய் யார் செயல பாரு, ஐஸ்வர்யா ராயரா
என்ன சொன்னாங்க? சப்போர்ட் அடி. ஏய் சப்போர்ட்டா உனக்காவா? அவங்க சப்போர்ட்டா? சப்போர்ட்டா பேசுவியா? நான் நினைத்தால் இந்த சத்தியபுரி நாடு
பாத்தியா?
நாய் ஒதுமுற
நாய் சுட கூட வாய விட்டுடுச்சு, அதுக்கு சூடு தாங்க முடியல இப்போ.
பீயில போய் இழுப்பு.
ஏய்
ஐயா கூப்பிடாரு போப்பா, வாங்கிக்கிறமாங்க போ.
என்ன கூட்டிங்களா? ஆமா ஆமா, உள்ள போய் நாய் கோழிக்க ஆரம்பிச்சிச்சு.
கூப்பிட்டீங்களா?
ஏய் நாய்கள்
ஏய்
ஆ
ஒல்சா முட்டு மகரா அவங்க.
எத்தனை ஆமைங்களை பாத்துக்கிற அங்க சுத்தி கிடக்குதாங்க. யாரு பார்த்து ஆமான்ற?
ஓய் சத்தியமா சூத்து வலிக்குது ஓய்.
நான் ஓய் நானு அடங்க.
ஓஹோய்
யார் ஓய்?
டேய் அங்க சூத்து இருந்தா தானே வலிக்குது.
யார் யார் யார்?
ஏய்
ஜாக்கிரதை. காரி முடியா
ஓ
ஏய் ஏய் வாடி இப்படி. இருமா, இவனை உள்ள அமிச்சிரு.
என்னம்மா
இரு, கத்தாத. இதோ இவனை உள்ள அமிச்சிரு.
டேய்,
யார் ஐயாவா? இட்டு போம்மா, 5 மணிக்கெல்லாம் அனுப்பிச்சிரு. என்ன பண்ணுறது? நாய் கூப்பிட்டு
எங்க எங்க இட்டு போனா? எங்க எங்க இட்டு போனா?
ரத்த கோட்டை முன்னாடி தெரியாதுப்பா. போ, நான் சொல்றேன் போ.
அமைதியா இருக்கிறானே, ஜாக்கிரதை.
நான் தெத்துல போ,
வேற ஏதாவது நடந்ததுங்க ஜாக்கிரதை.
முக்காத மூத்திரம் பேச்சு போ.
போறவனை ஏன்டா பொட்டுன்னு கேக்குற? ஏய், அவர் கம்முன்னு தானே போறாரு, அவர் எதுக்கு பொட்டுன்னு கேப்ப?
நான் அமைதியா தானே சொல்றேன்,
நானா சரி,
சொல்லலாமா?
நான் பொட்டன்னு காட்டுறது சரி விட்டுரு.
அதை விட்டுணும். நீ பொட்டுன்னு என்ன கேட்டா நான் விட்டுணும். அதை
அப்ப நீ பொட்டியா நீ? ஏய், அவன் கேட்டான்.
அவன் சொன்னான் தெரியுமா, வெளியே சொன்னான் அசிங்கம் நம்மளுக்கு.
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
என்ன வெளில வேஷம் ஆடுறான் அந்த பாடு,
பாடு
என்ன என் சூத்து மேல தான் அடிப்பானா, என் காலு மேல அடிக்க மாட்டானா?
வாங்க.
சத்தியமா அப்படி சொல்ல.
நாடா டேய், என்
சொல்லு
நானும் உண்டாடே
பிறந்த ஊர்ல நான் தாத்தா வச்சாடா,
டேய் டேய் சொல்லு.
சொல்லலாமா?
சத்தியமா அப்படி சொல்ல.
காலு மேல அடிப்பியான்னு கேட்டான் அவன். உங்க அம்மா தாடி உதவும்.
ஏய்
நான் வாயில பீ வராது.
ஏய், சத்தியமா சொல்லு.
சொல்லலாமா?
ஐயோ காலு மேல அடிப்பியான்னு கேட்டான்.
சொல்லலாமா?
செருப்பால அடி.
நானாவது இதுதான் சொன்னேன். அவன் நான் சொன்னான் சொன்னாங்க சொன்னா.
அவன் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏய்.
நான் தேடின்னு வரேன். அடிப்படுமா படாதான்னு பாக்குறியா? அழாதம்மா.
அவுத்துனா காமெடி அடிபட்டுக்குதா இல்லையான்னு.
லோடு ஏத்த பாக்குறான்.
அம்மா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி பட்ஜெட் பண்ணி வைமானவா? வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும்.
தூக்கம் முடிஞ்சிச்சா?
வாழ வழியில்லாத ஓடி வந்தான். உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்.
அப்படியா?
பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. வாழ்க்கையை அழிப்பதற்காக வந்த அந்த விஷக்கொடி உன் வாழ்க்கையை சின்ன பின்னம் ஆக்கிவிட்டார். இப்பேற்பட்ட செயலை செய்தாலே அவன் போற பஸ் கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி. நான் மென்டலி நாமும் நான் சுத்தி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு பிச்சு பாவா பா தத்தி சிக்கன் பீச்சு. ஐயோ புத்தகி போறோம்.
நான் போற பஸ்ஸுக்கு கவுண்டோம். ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு. பேசலாமா?
நான் மென்டலுங்க.
அவன் தானே கையெடு கையெடு கையெடு. இது
மஞ்சக்குருவி மஞ்சள் ஆடுது, ஆடுது பாடுது, நல்லா தவாச்சிக்குது, நல்லா தாடிக்குது.
இந்த கம்பெனிக்கே நீ தான் மென்டலு.
இதெல்லாம் நீ சொல்லிட்டா நான் மொத்த மொத்தம் உள்ள போயிடுவேனா? எடு கைய,
நான் மென்டலி.
கைய கையறோ
நீ அடிக்க போறடா பாடு.
கையெடு கையெடு கைய
அம்மா அடிக்கூடாதுன்னு சொல்லுங்கம்மா யாருன்னா.
கைய. அவளை தான் அடிக்க போறேன். அவளை அடிக்க அடிக்கூடாதா? செல்ல புள்ளைய அவரு எத்தனை பேரு அடிக்கூடாத போனா
எங்க கம்பெனிக்கு பட்டாசு வச்சுட்டாங்கடி அம்மா தீபாவளிக்கு.
இன்னுமா நிக்கிற, இன்னுமா நிக்கிறங்க. ஏய் இன்னும்
போல போல போல. கோவூர்லயே வைக்காம ஒரு கேஸ் ஆகி போச்சு.
கோவூர்லையா?
அம்மா வலிதானே அங்க வலிக்குது காட்டு
பாக்குறியா?
முடிய பிடிச்சிருக்கானா அயாது. ஒரு நாட்டு ஆள வேண்டிய இளவரசி உனக்கே இந்த நிலைமைன்னா அவன் கூடவே இருக்கிற எம்மா சமாளிப்பம் பாரு. நான்
நீ சீக்கிரம் செத்துரு விட.
நீ வாழ்வியா? நான் செத்துருவனா?
எங்கடி போற மங்க? இங்க எங்க போய்க்குது? அப்படியே போ.
எங்க போற இந்த காட்டியா?
எல்லாம் போயே சேர்ந்துட்டாங்க மொத்த பேருமே.
நீ மட்டும் ஏன் உக்காந்துக்கிற போத்தானா?
குழந்தை ஏந்திருக்க மாட்டேன்றான்.
தலைமையில தட்டி எழுப்பி போ. காலையில ஸ்கூலுக்கு போன தட்டி எழுப்பி போ. அம்மா
ஒரு அஞ்சாக்காதி நானும் சும்மாக்குறாளுங்களா?
விதி என்னும் வெள்ளத்தில் தள்ளி உன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி விட்டார்.
தம்பியா
சைலண்ட்.
பஸ் வந்தவங்க ஆயா ஏய்ப்பாடா ஏய்ப்பாடா.
அழாதம்மா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார். மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர்குல மாணிக்கங்களே, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டு எடுத்தம்மா என் தெய்வமே, உங்களை போல தெய்வம் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு.
கட்டிங்க்கு கிடைக்குது. குவார்டருக்கு குவார்டர்.
போயிடு, தாட வராத போயிடு.
மருவத்தூரம்மா என் தெய்வம் நீ அம்மா. போ தரப்போ.
தரப்போ கடி.
ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம்.
வாட்டர் பாட்டில்
உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணும் வாங்க.
மூக்கத்தி கம்பளம் ஏற்றுவாங்க.
பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பி தான் கொடுக்குறோம். ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறோம். பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் பொண்ணு விதிகளே. உங்க காதுல மூக்கில் கத்த கைக்கு எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்லாத மொய்வி போனா மொய்வி போட்டோம்.